திருட்டு கும்பலை பிடிக்க சோதனை மருத்துவமனையில் நடந்த திருட்டு திமுகவை வெளுத்து வாங்கிய இபிஎஸ் வெற்றிகரமாக நடந்து வரும் எடப்பாடியின் சுற்றுப்பயணம் நாளுக்கு நாள் மக்களின் வரவேற்பை பெற்று வரும் வேளையில் திமுகவையும் முதல்வர் ஸ்டாலினையும் கடுமையாக விமர்சித்து பேசி வருகிறார் எடப்பாடி இப்படியான நிலையில் நாமக்கல் மாவட்டத்தில் மருத்துவமனையில் கிட்னி திருடும் நபர்களை பற்றி எடப்பாடி சுற்றுப்பயணத்தில் போட்டுடைத்தார் என்ன கிட்னி ஆஸ்பத்திரிக்கு போக நாம வெளியிடல இன்னைக்கு அரசு குறிப்பு நாமக்கல் மாவட்டத்தில் கிட்னி திருடி இருக்கிறாங்க அந்த திருட்டு குப்பலை பிடிப்பதற்கு அரசாங்கமே ஒரு ஐஏஎஸ் அதிகாரி மருத்துவத்துறை சேர்ந்த அதிகாரி நியமிக்கப்பட்டு அவர்கள் போய் சோதனை நடத்துறாங்க யார் அதுல சம்மந்தப்பட்டிருக்காங்க திமுக கட்சிக்கு சொந்தமான தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவ கட்சி மருத்துவமனை பெரம்பலூர் மற்றும் தார் மருத்துவமனை திருச்சி ஆகிய மருத்துவமனைக்கு மனித உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை சட்டம்

நாம சொல்லல இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா